போறாள் உள்ள போயிருங்க போவ. திரு சிறுமி மெய்யநாதன் MC அவர்களை பெருங்காடு முன்னாள் கவுன்சிலர் ஆறுமுகம் ஐயா அவர்களின் குடும்பத்தின் சார்பாக வருவதை என வரவேற்று
அப்படியே அமைச்சர் ஓரமா வச்சுக்கோங்க. எல்லா கலர் உள்ளூர் அங்கே நின்றுக்கங்க, நான் வந்துடுறோம்.
நான் போய்க்கிறேன்.
முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீர ராகவபுரம் SPS Karimuttam Prasanna தேவி அவர்களுடைய மாடு கார் போட்டும். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக கார் போட்டும். பைக் வாங்க, பைக் வாங்க, கார் போட்டும். மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN Prabhuraman. மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கருவடை சேரி SRK Rithik Sathaiya தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா.
மெதுவா மெதுவா
நான்காவதாக வெண்ணிய பிள்ளை வயல் பசுமை ராஜா நெல் அறுவடை இயந்திரம் விநாயகா. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 10 வண்டிகள். முன்னாடி போற பைக் நல்லா போயிருங்க, இடையூறு கொடுக்காதீங்க. அண்ணே வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, மாடு கூட வருது, வாங்க வீடியோ முன்னாடி. கார் போட்டு லேசா. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN Prabhuraman.
கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
Bike committee நீங்க இங்க வந்தா தான் வீடியோ ஓட்ட முடியும். நீங்க அவங்களுக்கு கடந்தீங்கன்னா எப்படி ஓட்டுவாங்க? வா முன்னாடி நல்லா வீடியோவுக்கு இடையூறு இல்லாம உங்களை விட்டுருங்க. இரண்டாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீரராகவபுரம் SPS Karimuttam Prasanna Devi. மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya Thalaiyur Muthulingam கண்ணா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக விநாயகா நெல் அறுவடை இயந்திரம் பள்ளத்தி வயல் வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Mottaiyandi Annadurai அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பைக் பைக் பைக்.
அடி.
கார்போர்டு. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீர ராகவபுரம் பிரசன்னா தேவி கரிமூட்டம். பைக்கு தள்ளி ஓரமா போங்க. மூன்றாவதாக விநாயகா நெல் அறுவடை இயந்திரம் பள்ளத்தி வயல் வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா அவர்களுடைய மாடு. நான்காவதாக பட்டமுடையான் முத்தை கருப்பர் கரவடை சேரி SRK Rithik Sathaiya Thalaiyur Muthulingam Kanna. Bike வாங்க, பைக் வாங்க, முன்னாடி போங்கயா.
அப்படியே ரைட்டில் ரைட்டில் வைங்க, பின்னாடி போய்ட்டுரும்.
ஏ பைக் போங்க முன்னாடி, வீடு எப்படி ஓட்டுவா நீங்க மறிச்சீங்கன்னா போங்க முன்னாடி. ஐந்தாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆரோக்கியா. ஆனால்
இல்லை போயிடும். ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. சரி பாருங்க, ரொம்ப அவங்க வந்துச்சு, அது ரொம்ப பின்னாடி வருது.
பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, மாட்ட உள்ள போடுங்க, மாட்ட உள்ள போடுங்க, பஸ் கிடக்கு. இரண்டாவதாக வன்னிய பிள்ளை பசுமை ராஜா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வேலை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீரநாகபுரம் கரிமூட்டம் பிரசன்னாதேவி. பைக் ஓட்டுங்க, பைக் ஓட்டுங்க. நான்காவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆறு பிளாட். ஐந்தாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கரவடைச்சேரி SRK Rithik Sathaiya Thalaiyur Muthulingam Kanna. அப்படியே போயிட்டே இருக்கட்டும். ரோடு குறைக்க வேண்டாம், குறைக்க வேண்டாம், கார் போயிட்டே இருக்கட்டும். முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். காரை ஒதுக்கி காரை நல்லா லெப்டா ஏற்றி நிப்பாட்டு, ஒரே மாதிரி ஏன் இப்ப கிராஸ்ல நிப்பாட்டி வச்சிருக்கிறியா?
அவ்வளவு எல்போர்டா இருக்கு. நம்ம தொண்டை தெரிய வாங்க. போடு காரு, நம்ம கார் போட்டுமே. பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. ஏய் பைக் போங்க. என்ன சொல்றீங்க நீங்க? பந்தயமா என்னையாது? மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். இரண்டாவதாக வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா, பள்ளத்திவயல் விநாயகா நெல் அறுவடை இயந்திரம். மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். நான்காவதாக பட்டமுடையான் முத்த கருப்பர் கண்ணா கரவடை சேரி SRK Rithi Sathaiya. ஐந்தாவதாக அன்னரை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் பிரசன்னா தேவி. கார்போர்டு கார்போ கார்போ கார்போர்டு அதெல்லாம் ஸ்லோ பண்ணக்கூடாது. டக்குனு இழுத்து போயிடணும். ஓ கார்போர்டா கார்போர்டா. பதனக்குடியா புதுப்பட்டியா? மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்திக். மூன்றாவதாக வன்னிய பிள்ளை வயல் பசுமை ராஜா விநாயகா நெல் அறுவடை இயந்திரம். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் மூத்த சாரதி குப்புசாமி கரண். நான்காவதாக பட்டமுடையான் முத்தர் கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ் சுந்தரபாண்டியன். ஆறாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Muttaiyandi Annadurai. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல். மொத்தம் 10 வண்டிகள்.
ஓடிங்க ஓடிங்க
பதனக்குடியா புதுப்பட்டியா? நாட்டாணி சூர்யாவா கே புதுப்பட்டி ரமேஷா? மீண்டும் முதலாவதாக பதனக்குடியா புதுப்பட்டியா?
ஓடிங்க ஓடிங்க
கார்த்தியா நாட்டாணி சிவாவா? கொடிக்கு 2000, கொடிக்கு 2000.
ஓடிங்க ஓடிங்க.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு
அண்ணே வாண்ணே வாண்ணே.
கார் போட்டோம். தாண்டி ஓடுங்க ஓடுங்க. ஏ பைக் போ பைக் போ. வேகத்தட கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு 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 கார் போ இழுத்து போ. வேகத்தட அட்வான்ஸ் போயிருக்கணும்னு சொல்லிட்டேன் முதல்ல.
அண்ணே அண்ணே
தள்ளுனே ஒரு தள்ளு.
முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
மெதா மெதா.
இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN Prabhuraman. மூன்றாவதாக Pattamudaiyan Muthu Karuppar Karavadaicheri SRK Rithik Sathaiya Nalaiyur Muthulingam Kanna. நான்காவதாக விநாயகா நெல் அறுவடை இயந்திரம் பள்ளத்தி வயல் வன்னிய பிள்ளைவயல் பசுமை ராஜா. ஐந்தாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஆறாவதாக K Pudupatti K A Ambal Meeni Santha SSR Nandakumar. மொத்தம் 10 வண்டிகள். பெரிய மாடு நாகுடி நெருங்கிட்டோம், ஈபி கிட்ட வந்துட்டோம். மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளான்.
அப்படியே லெஃப்டில் வைங்க, பின்னாடி போய்ட்டுரும். பின்னாடி சும்மா லெஃப்டில் போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்தி. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நிலக்கிறா.
ஓட்டிங்க மச்சான். அப்படியே அந்த சைடு போயிடுவான். ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க, பின்னாடி மாடு வருது.
பள்ளத்தி நெல் அறுவடை இயந்திர விநாயகா. கார்போர் கடத்தரவு சாரதியில் கவனம். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் திருவாடானை தாலுகா பெரிய கருப்பருமனை பதனக்கோடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன்
ஓட்டிங்க.
பஸ் நல்லா யோசிச்சு பாடிக்கிறீங்க அண்ணன். பிஆர்பி பஸ் கிடக்கு. ரமே நல்லா யோசிச்சு பாடிக்கிறீங்க. பஸ் கிடக்கு, யார் மாடு பிடிக்காது, யாருமே கவனம், சூர்யா கவனம், பஸ் கிடக்கு.
ஓடிக்கணும் ஓடிக்கணும் ஓடிக்கணும். அதான்
அண்ணா எங்க இடமா திருப்பி எதிராக பேபிரிச்சா பேபிரிச்சு தானே பேபிரிச்சு அம்மனை கொடி இங்கே பார்த்து எங்கே திருப்பிங்க.
ஓடிங்க ஓடிங்க.
அதான் லெஃப்ட் அந்த மீன் கடையில ஓரங்கட்டு, இந்த மீன் கடையை ஓரங்கட்டு. நான் ஆம்புலன்ஸுக்கெல்லாம் அங்க இருக்கலாம் ஓடி, நீங்க ஓரங்கட்டு, நீங்க ஓரங்கட்டு. நீங்க போயிட்டு வாங்க வடிவேலு. அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும். மாடெல்லாம் போகுது. கொடிக்கு 2000.
ஆ நிற்கிறேன் பெரியம்மா நிற்கிறேன். எதுவாக இருந்தாலும் சரி. மெதா மெதா அப்படின்னு படி. ஐயோ வாங்க போவோம்.
காலியாக போகுது. இடம் இடம் வீடியோ இடம் இடம்.
ஓடி எங்கட மாடு ஓடி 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 ஓடி. ஏதோ பண்ண மாட்டேன் பார்க்குறியா? அது மட்டும் தெரியுது. பின்னாடி மாடு ஏதோ பண்ணாம இருந்தா சரி. நம்ம நம்ம மாடு மாட்டு பார்த்து
நான் பார்த்து ஏன் பயப்படுறேன்? யாருக்கு நீ குழம்புற? ஆனா முதல் நாலு பாட்டு எடுத்த பைக்கு தான் கண்ணு தெரியுது. ஓ,
ஓ முன்னாடி காமிச்சு
மாடு ஓட்டுறானே, கார் ஓட்டுமே, கார் போட்டும், கார் போட்டும், போடு, கார் போட்டு, குறைச்சு ஓட்டிக்க, கவனம், கார் போட்டு, கார் போட்டும், மாடு கூட வருதுனே, போட்டுமே கார்.
மொதல் மாட்டு போங்க.
புல்லட்டு அப்படி எடுத்து கூட வச்சுக்கா.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை நினைவாக RN Prabhu Raman. இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக பட்டமடையான் முத்த கருப்பர் கரவடை சேரி SRK Rithik Sathaiya Thalaiyur Muthulingam கண்ணா. 3 மாடு தனியா. நாட்டாணி சூர்யாவா, கே புதுப்பட்டி ரமேஷா, மரக்கா விலசை அருணா. எழுகைக்கு 20,000, ஒரு கோப்பை, ஒரு கண்ணுக்குட்டி. அப்பா தண்ணி ஊத்தாதையா. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN Prabhuraman. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. லேசா குறைச்சிக்க. இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக Pattamudaiyan Muthu Karuppar Karavadaicheri SRK Rithik Sathaiya Thalaiyur Muthulingam Kanna.
Only
10 வண்டியில 3 மாடு தனியா.
ஓடிங்க ஓடிங்க.
மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN பிரபு ராமன் அவர்களுடைய மாள்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக புதுக்கோட்டை விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா, சேதுபதி மன்னனின் கோட்டையா?
அண்ணே அண்ணே கொஞ்சம் முன்னாடி வந்தேனே, மறைக்கிற மாதிரி இருக்கு. ஓட்டுற ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க.
கார் ஓட்டும் கவனம் ஓட்டிக்கு இருக்க நல்ல அருமையான ஓட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் RN Prabhuraman. மூன்றாவதாக Pattamudayan Muthu Karuppar Karavadaicheri SRK Rithi Sathaiya Thalaiyur Muthalingam Kanna.
பின்னாடி போயிட்டு முடியுமா?
கவனம் பைக்கு பின்னாடி யாரும் மாட்டுகளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க. விழா கமிட்டி பார்த்துக்கிட்டே வாங்க. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
பின்னாடி போய்ட்டுருமா? ஆ அப்போ எழுத வந்துருங்க. அந்த வளைவுக்கு அப்புறம் இவங்க போகிறது.
சீக்கிரம் எழுதி வருது.
வளைவுக்கு அப்புறம் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான் இருக்குது.
இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை. அண்ணே கிளாசிக் லாரி அண்ணே ஓரம் கட்டுங்கண்ணே. 5 பரிசு இருக்குண்ணே. மாடெல்லாம் போனதுக்கு அப்புறம் பின்னாடி வாங்கண்ணே. பாலா அந்த லாரியை கொஞ்சம் நிக்க சொல்லுப்பா.
ஓரங்க ஓரங்க
5 மாட்டை விட்டுட்டு வர சொல்லு.
கொஞ்ச நேரம் போயிடுவோம்ண்ணா. சரி ஓகே, கொஞ்சம் மெதுவா மெதுவா.
மீண்டும் முதலாவதாக புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக RN Prabhuraman. வரிசையா லாரி பைக்கு மாடு கவனம் வரிசையா கிடக்கு. ஒரு லாரி கிடக்கு, ஒரு டெம்போ கிடக்கு. மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் கருவடைச்சேரி SRK Rithi Sathaiya. 10 மாட்டுல 3 மாடு தனியா. கே புதுப்பட்டி ரமேஷா, நாட்டாணி சூர்யாவா, மரக்காவலசை அருணா. 20,000 ஒரு கோப்பை ஒரு கண்ணுக்குட்டி. மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை வதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. தண்ணி ஊத்தா சொன்னா கேளு. தண்ணி ஊத்துனா அறிவிக்க மாட்டேன், 1000 ரூபாய் அபராதம் சொல்லிட்டேன். மீண்டும் முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
நான் வைங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் RN Prabhuraman.
தம்பி ஆசித் கூடவே இருக்கியா?
நீ பிரைஸ் கொடுக்குறியானே?
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடும்.
நான் தான் நான் தான் டே நான் தான் நான் தான் நான் தான். இந்த வாட்டி அப்பா இல்லையா?
இரண்டாவதாக பட்டமுடையார் முத்த கருப்பர் கலவடை சேரி SRK Reddy Sathaiya தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா அவர்களுடைய மாடு.
போட்டா
மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனாக் அவர்களுடைய மாடு.
அப்படியே காட்டு. நான் மூணாவது மட்டும் வரிசையா காட்டிட்டே வா. ஒரு புள்ளி தானே.
அவர்களும் அறமையில் முறையில் ஓடுகிறீங்க. 20,000 ஒரு கண்ணுக்குட்டி ஒரு குளிர் கோப்பை. ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடியா, புதுக்கோட்டை மாவட்டம் பட்டமுடையான் கருவடை சேரியா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி. அண்ணே இடத்து மாடு பாயு, ரெண்டாவது மாடு கவனம், காரி மாடு பாயு பாயு பாயும் சொல்லிட்டேன். ஓட்டிக்கிறீங்க. பதனக்குடியா பட்டமுடையானா மரக்காவலசை அருணா நாட்டாணி சூர்யாவா? இளம் சாரதிகள் அனல் பறக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு போனேன், கொஞ்சம் எடுத்து வச்சு போனேன்.
மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக அற்புதமே மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆரன் பிரபு ராமன்.
ஏதோ சென்டரா வச்சுன்னா தேவையில்ல. அவ்வளோதான், அப்படியே கடைசி வரைக்கும் வாங்க.
மிச்சமில்லாத ஓட்டு. இரண்டாவதாக கரவடை சேரி SRK Reddy Sathaiya Muthu கருப்பரா மார் கவனம் வரசு ஓட்டிக்கிறீங்க. அருணா ரமேஷா பைக்கு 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 கார் போங்க. எழுத ஓட்ட ஆரம்பிச்சுட்டா கார் போங்க.
முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் என் பிரபு ராமன். இடத்து மாடு பாயும் கவனமா நின்னுக்கிறோம். இரண்டாம் மாடு காரி மாடு பாயும் சைடுல கவனம். இரண்டாவதாக பத்தமுறையான் முத்த கருப்பர் கருவடை தேரி SRK Rithi Sathaiya Kalaiyur Muthulingam கண்ணா. மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர். முதமாடு பதனக்குடியா புதுப்பட்டியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆரோப்ளான். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் முனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஆர் என் பிரபுராமன். மூன்றாவதாக பட்டமுடையான் முத்த கருப்பர் கருவடை சேரி SRK Rithik Sathaiya. கார்போட்டு கார்போட்டு எங்க ஓட்டுறார்? புதுப்பட்டியா பதனக்குடியா? கார்போ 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 கோடு தாண்டணும் கோடு தாண்டணும்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
கார்போட்டு கார்போட்டு மாட்டா முக்குங்க மாட்டா முக்குங்க.
ஆ போதும் போதும், நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. எங்கே போறிய?
அப்படியே உரங்க
அப்படியே விட்டுருங்க.
மாட்டா முக்குங்க மாட்டா முக்குங்க எல்லாரும்.
அவருக்கு வெளியில் யாரும் மறைக்காம, வெளியெல்லாம் மறைக்காமல் தள்ளி போனால் ஓகே.
பார்வையாளர் விலகிக்கலையா? மாடு வந்துகிட்டு இருக்கு இல்லையா?